மிக உயரிய Guinness விருதினை அடுத்து பெறக்கூடிய சாதனையாளர் NR Vaibhavi. அவரை பற்றி ஓரிரு வார்த்தைகள். செல்வம், செழிப்பு மற்றும் சிறப்பு இவற்றை குறிக்கக்கூடிய மிக உயரிய பெயர் என்றால் அது வைபவி என்றே கூறலாம். பெயரின் விளக்கத்திற்கு ஏற்பவே இவரது வாழ்க்கை பயணமும் இருக்கிறது. ஆம், இளம் வயதிலேயே எண்ணற்ற சாதனைகளை எல்லாம் செய்து அனைவரின் உள்ளத்திலும் நீங்காத இடம் பிடித்துள்ளார். நாம் ஆச்சரியத்தில் கண்களை விரிக்கும் உயரிய கலைகளுள் ஒன்று கராத்தே, மற்றொன்று பரதநாட்டியம். இரண்டிலும் மிக சிறந்த நிபுணராக விளங்கி வருகிறார். இளம் வயதிலேயே இந்த சாதனையை செய்து வருவதில் இவருக்கு இணையாக எவரையும் கூற இயலாது. அந்த அளவிற்கு இவரது உயரம் என்பது நம்மிடையே ஆச்சரியத்தை அளித்து வருகிறது. UKG படிக்கும் தருவாயில் தொடங்கி இப்பொழுது வரை ஏறத்தாழ அதிகமான பரிசுகளை பெற்று தனது வீட்டு அலமாரியில் வரிசைப்படுத்தியுள்ளார். UKG படிக்கும் ஆரம்ப காலகட்டத்தில் கராத்தேவில் இரண்டாம் பரிசினை பெற்றுள்ளார். அந்த பரிசுதான் அவரின் சாதனையின் ஆரம்ப புள்ளி. இன்று எத்தனையோ புள்ளிகள் குறுகிய காலத்திலேயே பரிசாக மாற்று வடிவில் அவரது வீட்டின் ஒவ்வொரு மூலையிலும் இடம்பெற்றுள்ளது. ஆம், அநேக பரிசுகளை வீட்டின் எல்லா இடங்களிலும் அலங்கார பொருளாக வைத்துள்ளார். அந்த NR வைபவின் தொடக்கம் நாள்தோறும், மாதந்தோறும், ஆண்டுதோறும் பல்வேறு வடிவங்களில் மாற்றம் பெற்று வருகிறது. அத்தகைய குழந்தை கிராண்ட் ஒலிம்பியாட் CBSE எனும் பிரிவு போட்டியில் தேசிய அளவில் மூன்றாம் இடத்தை பிடித்து உயரத்தின் பல எல்லைகளை நமக்கு காட்டியுள்ளார். அதில் குறிப்பிடத்தக்க சில: சர்வதேச பிராந்திய தரவரிசையில் 8ஆம் இடத்தில் கணிதத்திற்காகவும், தமிழ்நாடு மண்டல தரவரிசையில் 7ஆம் இடத்தையும், பள்ளி தரவரிசையில் 1வது இடத்தையும் பிடித்துள்ளார். கணித அறிவு மிகுந்தோர் மிக சிறந்த புத்திசாலிகள் என்பார்கள். புத்திசாலித்தனமும் இணைந்த ஒரு பொக்கிஷ குழந்தைதான் வைபவி அவர்கள்.
கலாச்சார அமைச்சகம் இணைந்து நடத்திய பரதநாட்டியத்திற்கான தேடலில் 100க்கு 90 விழுக்காடு மதிப்பெண்கள் பெற்று உயர்ந்த இடத்தில் சாதனை புரிந்துள்ளார். அறிவியலில் சர்வதேச தரவரிசையில் 491, பிராந்திய தரவரிசையில் 432, மண்டல தரவரிசையில் 268 என பள்ளி தரவரிசையில் 1 ஆக தரவரிசைகளிலெல்லாம் முன்னோக்கி தனது வெற்றி பயணத்தை தொடர்ந்து வரும் வைபவி ஒரு சாதனை குழந்தை செல்வம் எனலாம். கராத்தேவில் 2023ஆம் வருடத்தில் உன்னத உலக சாதனை தமிழ் பாரம்பரியத்திற்காக அர்ப்பணிப்பு உணர்வுடன் ஆடி தேர்ச்சியும் பெற்று பரதநாட்டியத்திற்கென தனி ஒரு அங்கீகாரத்தை தனக்கென பதித்துள்ளார். அந்த அங்கீகார முத்திரையின் மீள்ச்சி இன்றளவும் ஆற்றலாக வெவ்வேறு வடிவங்களில் வெளிப்பட்டு வருகிறது. அந்த வெளிப்பாட்டிற்கு அவருடைய குடும்பமும் பெற்றோரும் நண்பர்களும் மற்றும் கற்பிக்கும் ஆசிரியர்களும் உறுதுணையாக இருப்பது சால சிறந்தது. 6ஆம் வகுப்பில் மாநில அளவிலான போட்டியில் 3ஆம் பரிசினை பெற்றுள்ளார். இன்னும் இவரது பரிசின் தரவரிசை நீண்டு கொண்டே இருக்கிறது. 7ஆம் வகுப்பில் போகன் சேலஞ்ச் மற்றும் கராத்தேவில் தேசிய அளவில் 3ஆம் இடத்தை பிடித்தார் என்பது அந்த பரிசு பட்டியலின் மீட்சி. சமீபத்தில் கூட 2024-25ஆம் ஆண்டிற்கான 7ஆம் வகுப்பிற்கான மாணவ பிரிவில் கராத்தேவில் மாநில அளவில் முதல் பரிசினை பெற்றார். வெற்றிகள் ஒருபோதும் தடை கல்லாக அவருக்கு நின்றுவிடவில்லை. வெற்றியை நோக்கி ஓடவில்லை, முன்னோக்கி ஓடுவதில் கவனம் செலுத்துவதில்தான் இன்று பரிசின் சாம்ராஜ்யம் பரந்து விரிந்து காணப்படுகிறது. அவரது பட்டியலை நீண்டு கொண்டு செல்வதற்கும் அதுவே காரணகர்த்தாவாக இருக்கிறது. 2024-25ஆம் ஆண்டிற்கான நோபல் உலக சாதனையும் படைத்துள்ளார் என்பது நம் வைபவியின் வெற்றி பயணத்தில் ஒரு மைல்கல். உண்மையான இளம் சாதனையாளராக குழந்தை செல்வம் முதல் இன்றளவும் வளர்ச்சியின் விளிம்பில் உச்சம் தொட்டு வரும் வைபவி அவர்களை நினைத்து நாம் பெருமைப்படுகிறோம். அவரை கௌரவிக்கும் விதமாக நமது Life of Autism Trust மற்றும் மகளிர் சட்ட உரிமை இயக்கம் வாரியர்ஸ் ஹானர் என்ற உயரிய விருதினை வழங்குவதில் பெருமைப்படுகிறோம். இன்னும் இந்த உயரிய விருது பல்வேறு விருதுகளுக்கு அச்சாரமாக விளங்கும் என்பதில் யாதொரும் ஐயமும் இல்லை. அவரது வெற்றி பயணம் தொடரட்டும்.